அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிற மிகவுமே முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, செப்டம்பர் 2ஆம் தேதி திங்கட்கிழமை அமாவாசை, அதாவது சோமாவதி அமாவாசையாகும். இந்த அமாவாசையின் பொழுது ஏற்பட்டு இருக்கக்கூடிய கிரகநிலை கிரக மாற்றங்களை பொறுத்து தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் 2ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களானது எப்படிப்பட்டதாக இருக்க போகிறது என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால தனுசு ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. திங்கட்கிழமையில் அமாவாசை வருவது ரொம்பவே சிறப்பான ஒரு அமாவாசையாகும். சோம என்றால் சந்திரன் என்று பொருள். சந்திரனுக்கு உகந்த திங்கட்கிழமையில் வருவதால் இதற்கு சோமாவதி அமாவாசை என்று பெயர். இந்த அமாவாசையானது வருடத்தில் ஓரிரு முறை மட்டுமே நிகழும். சோமாவதி அமாவாசை திங்கட்கிழமையில் வருவது மிக முக்கியமான ஒரு அமாவாசையாகும். ஆன்மீக ரீதியாகவும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த நாளில் நதிகள் நீராடுவது, அன்னதானம் செய்வது முக்கியமானது. மேலும் இந்த நாளில் சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் வழிபடுவதால் நல்ல பலன்களும் கிடைக்கும், எதிர்மறை எண்ணங்களும் நீங்கிவிடும். இந்த சோமாவதி அமாவாசையானது செப்டம்பர் 2ஆம் தேதி காலை 5:21 மணிக்கு ஆரம்பமாகிறது. மேலும் இந்த சோமாவதி அமாவாசையின் முடிவானது செப்டம்பர் 3ஆம் தேதி முதல் காலை 7:24 மணி வரையும் இருக்கின்றது. தனுசு ராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை ரணருணஸ்தானத்தில் குரு, களத்திரஸ்தானத்தில் செவ்வாய், பாக்கியஸ்தானத்தில் சூரியன் புதன், தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, தைரிய வீரியஸ்தானத்தில் சனி வக்ர நிலையிலும், சுகஸ்தானத்தில் ராகு என்று கிரகங்கள் இருக்கின்றன. கிரக மாற்றங்களை பொறுத்தவரை 17ஆம் தேதி பாக்கியஸ்தானத்தில் இருந்த சூரியன் தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். 19ஆம் தேதி பாக்கியஸ்தானத்தில் இருந்த புதன் தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். 19ஆம் தேதி தொழில் ஸ்தானத்தில் இருந்த சுக்கிரன் லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆரம்பம் மிகவும் சிறப்பானதாக இருக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பாக முன்னேற்றத்திற்கான சூழல் இருக்கும். பணியிடத்தில் சலுகைகள் கிடைக்கும். சமூகத்தில் உங்களுக்கென தனி இடமும் இருக்கிறது. பணியிடத்தில் சக ஊழியர்களின் ஆதரவும் பாராட்டும் கிடைக்கும். எதிரிகளிடம் கவனமாக இருக்க வேண்டும். பெரிய பண பரிவர்த்தனைகளில் கவனமாக இருங்கள். வியாபாரம் தொடர்பாக பெரிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். திருமண வாழ்க்கை சுமூகமாக இருக்கும். ஆன்மீகத்தில் ஆர்வமும் மனநிறைவை கொடுக்கும். தனுசு ராசியை பொறுத்தவரை 9ஆம் இடத்தில் சூரியனும், 8, 9, 10ஆம் இடத்தில் புதன், 11, 10ஆம் இடத்தில் சுக்கிரனும், 8ஆம் இடத்தில் ராகுவும் இருக்கின்றன.
பொருளாதார வசதி திருப்தி தருவதாக இருக்கும். எதிரிகளும் பணிந்து போவார்கள். ஆடை ஆபரணங்கள் சேரும். ஒரு சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் யோகமும் உண்டாகும். வசதி வாய்ப்புகளுக்கு குறைவு இருக்காது. ஆனாலும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மாத பிற்பகுதியில் உங்களுக்கு ஏற்பட்டு இருந்த அவப்பெயர் விலகும். குடும்பத்தில் மனைவி மகளின் ஆலோசனைகளை கேட்டு செயல்படுங்கள். பிள்ளைகளால் தர்ம சங்கடமான நிலைமைகளையும் சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். மாத பிற்பகுதியில் மேற்கண்ட வகைகளில் நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்களும் அனுகூலமாக முடியும். அடிப்படை வசதிகளை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்களையும் வாங்குவீர்கள். பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். உறவினர்களால் அனுகூலம் ஏற்படும் என்றாலும் ஒரு சில பிரச்சனைகளும் ஏற்படும். சகோதரிகளின் அன்பும் ஆதரவும் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். தாய்மாமன் வகை உறவுகளால் ஒரு சில தர்ம சங்கடமான சூழ்நிலைகளை எதிர்கொள்ள நேரிடலாம். அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதில் தடை தாமதம் ஏற்படலாம். சக ஊழியர்களிடம் போதுமான ஒத்துழைப்பு கிடைக்காது. மேலதிகாரிகளை அனுசரித்து போவது எதிர்காலத்திற்கு நல்லது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் எவ்வளவுக்கு எவ்வளவு உழைக்கிறீர்களோ அந்த அளவிற்கு லாபம் கிடைக்கும். பற்று வரவு சுமூகமாக நடைபெறும். மறைமுக போட்டிகளை முறியடிப்பீர்கள். சக வியாபாரிகளுடன் இணக்கமாக பழகுவதும் நல்லது. படப்பிடிப்பு மாணவ மாணவிகளுக்கு கஷ்டப்பட்டு படித்தால் மட்டுமே தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்ணை பெற முடியும். நண்பர்களுடன் பழகுவதில் மிகவும் கவனம் தேவை. சந்தேகங்களை அவ்வப்பொழுது ஆசிரியர்களிடம் கேட்டுக்கொள்வதும் நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு சற்று சிரமம் தரக்கூடியதாகவே இருக்கும். ஆனாலும் பெரிய அளவில் பாதிப்பு எதுவும் இருக்காது. அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கலாம். அடுத்ததாக மூல நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமான மாதமாக இருக்கும். பாக்கியஸ்தானத்தில் சூரியன் பெயர்ச்சியாகி ஆட்சி பெறுவதால் கடந்த மாத நெருக்கடிகள் காணாமல் போகும். பெரியோரின் ஆதரவும் தெய்வ அனுகூலமும் உண்டாகும். கேது பகவான் கேந்திர பலம் பெற்று ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தொழில் முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகளும் முடிவிற்கு வரும். எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைப்பதுடன் ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பு வரும். தன குடும்பஸ்தானத்திற்கு குருவின் 9ஆம் பார்வை உண்டாவதால் குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். தம்பதிகளுக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். உங்கள் பூர்வ புண்ணிய அதிபதி செவ்வாய் பகவான் குருவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வழக்கு விவகாரமும் சாதகமாகும். உடலை வாட்டிக் கொண்டிருந்த நோய் விலகும். நம்பிக்கையோடு செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். புதன் பகவான் சாதகமாக சஞ்சரிப்பதால் ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். புதிய சொத்து சேரும். மாணவர்கள் படிப்பில் முழுமையான கவனம் செலுத்த வேண்டும். அதிர்ஷ்டமான நாட்கள் செப்டம்பர் 3, 7, 12 மற்றும் 16.
அடுத்ததாக பூராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு யோகமான மாதம். நட்சத்திரநாதன் சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எதிர்பார்ப்பு நிறைவேறும். அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் தேடி வரும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். ஆறாம் இடத்தில் உங்கள் பூர்வ புண்ணிய அதிபதி செவ்வாய் பகவான் குருவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் குரு மங்களயோகம் உண்டாகி இருக்கிறது. இதனால் உங்கள் நிலையில் எதிர்பார்த்த முன்னேற்றமும் உண்டாகும். எதிரிகளால் ஏற்பட்ட சங்கடம் நீங்கும். உங்கள் ஆற்றல் அதிகரிக்கும். போட்டியாளர்கள் விலகி செல்வார்கள். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு குறையும். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாகும். குடும்பத்தில் சுப செயல் நடப்பதற்கான அறிகுறிகள் தோன்றலாம். குருவின் பார்வைகள் தொடர்ந்து உங்கள் நிலையை பாதுகாக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையை அதிகரிக்க எதிர்பார்த்த பண வரவையும் வழங்கும். செய்து வரக்கூடிய தொழிலில் லாபத்தை ஏற்படுத்தும். பார்த்து வரக்கூடிய உத்தியோகத்தில் விரும்பிய மாற்றமும் உண்டாகும். செல்வாக்கு உயரும். உங்கள் நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். மாணவர்களுக்கு படிப்பில் அதிக அக்கறை செலுத்த வேண்டியதாக இருக்கும். சந்திராஷ்டம நாட்கள் செப்டம்பர் 1, அதிர்ஷ்ட நாட்கள் செப்டம்பர் 3, 6, 12 மற்றும் 15. அடுத்ததாக பாதம் 1 உத்திராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு நன்மைகள் நிறைந்ததாக இருக்க போகிறது. சூரியன் அஷ்டமஸ்தானத்தை விட்டு பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் கடந்த மாதத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகும். திறமை வெளிப்படும். எதிர்பார்ப்புடன் மேற்கொள்ளும் வேலைகளில் லாபம் உண்டாகும். அரசு வழியில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். விஐபிகளின் தொடர்பும் தெய்வ அருளும் உங்கள் நிலையை உயர்த்தும். செவ்வாயும் சுக்கிரனும் உங்கள் நிலையில் உயர்வை ஏற்படுத்தும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் பலமிழந்து பின்வாங்குவார்கள். வியாபாரத்தில் இருந்த போட்டியாளர்களும் விலகி செல்வார்கள். வழக்கு விவகாரம் சாதகமாகும். ஒரு சிலருக்கு சொத்து சேர்க்கை ஏற்படும். தைரியமும் துணிச்சலும் உண்டாகி நினைத்ததை சாதிப்பீர்கள். உங்கள் ராசிநாதன் குருவின் பார்வைகளால் தொழில், உத்தியோகம், வியாபாரம் போன்றவற்றில் முன்னேற்றம் ஏற்படும். ஒரு சிலருக்கு புதிய சொத்தும் வாகனம் என்று வாங்குவீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். தம்பதிகளுக்குள் ஒற்றுமை உண்டாகும். எத்தனை பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதிலிருந்து உங்களால் விடுபட முடியும். எதிர்பார்த்த பொறுப்பு வரும். ஆதாயம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் அதிகமான கவனம் தேவை. மேலும் சந்திராஷ்டம நாட்கள் செப்டம்பர் 1, அதிர்ஷ்ட நாட்கள் செப்டம்பர் 3, 10 மற்றும் 12. மேலும் ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையும் ஒவ்வொரு வகையான சிறப்புகளை கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஒரு சில மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை தனி சிறப்பு வாய்ந்தது. அந்த வகையில் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது.
திங்கட்கிழமை ஆவணி மாதம் செப்டம்பர் 2ஆம் தேதி அமாவாசை சிம்ம ராசியில் சூரியன் சந்திரன் ஒன்றாக சஞ்சரிக்கும் பொழுது ஏற்படுகிறது. திங்கட்கிழமை அன்று வருவதால் இது சோமாவதி அமாவாசை எனப்படும். பொதுவாகவே அமாவாசை நாளில் சிவ வழிபாடும் பௌர்ணமி நாளன்று அம்மன் வழிபாடும் செய்வது சிறப்பு. அதே போலவே அமாவாசைக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து பித்ரு தோஷத்தை போக்கும். ஆவணி மாத அமாவாசை அதிகாலை 5 மணிக்கே தொடங்கி விடுகிறது. நண்பகல் நேரத்திற்குள் அமாவாசை திதி கொடுப்பதோ தர்ப்பணம் செய்தோ நண்பகலுக்குள் செய்து முடிப்பது நல்லது. சோமாவதி அமாவாசை முடிந்த பிறகு அவரவர் இயன்ற அளவிற்கு தானம் செய்யலாம். அமாவாசை நாளில் செய்யப்படும் தானம் பல மடங்கு புண்ணியத்தை கொடுக்கும் என்பது காலம் காலமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.